நபியே, உங்களிடத்தில் எதுவெல்லாம் ஹலாலாக்கப்பட்டது என்று கேட்கிறார்கள். யஸ்அலூனக மாதா உஹில்ல லகும் குல் உஹில்ல லக்குமுத் தய்யிபாத். நல்லவைகள் உங்களுக்கு உணவுகளாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்கள். நாம் இன்றைக்கு நாம் சாப்பிடுகிற உணவு வகைகளை பற்றிய குர்ஆனுடைய ஒரு சிறிய பார்வை, அதை நாம் இப்போது சிந்திக்கிறோம். குர்ஆனிலே நாம் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட வார்த்தை, அனுமதிக்கப்பட்டது எதுன்னு சொல்லுகிற போது அல்லாஹ் அத்தய்யிபாத் என்று சொல்லுகிறார். நல்லவைகளை சாப்பிடுங்கள், பரிசுத்தமானவைகளை சாப்பிடுங்கள், அதனுடைய வழிகள் சரியாக இருப்பதை சாப்பிடுங்கள். தய்யிப் என்றால் நல்லது, மணமானது, பரிசுத்தமானது என்றெல்லாம் பொருள். இந்த ரெண்டு அர்த்தம் இங்கே. ஒண்ணு, அந்த சம்பாத்திய வழிகளில் ஹராமான உணவு ஒரு முஸ்லிமின் வயிற்றுக்குள்ளே போய்விடக் கூடாது என்பதும் இங்கே அர்த்தம். இன்னொரு அர்த்தம், உலகத்திலே மனித மனங்கள் விரும்புகிற, நடுநிலையாளர்கள் விரும்புகிற, ருசிக்கிற அந்த பொருள் மட்டும்தான் அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். மார்க்கம் தடுத்திருக்கிற பன்றி இறைச்சி உள்ளிட்ட ஏராளமானவைகள் இந்த நல்லவைகள், தையிபுகள், தையிபாத்துகள் என்கிற பட்டியலிலே சேராது. மார்க்கம் சாப்பிடுகிற பொருளிலும் நல்லவைகளை மாத்திரம் சாப்பிடச் சொல்லி தேர்வு செய்து கொடுத்திருப்பதற்கு என்ன காரணம்னா, நாம் சாப்பிடுகிற உணவுக்கும் அது போய் சேருகிற உடலினுடைய குணங்களுக்கும் தொடர்பு உண்டு. குணங்களுக்கு தொடர்பு உண்டு. ஆடு மாடு ஒட்டகத்தினுடைய இறைச்சிகளை சாப்பிடுபவர்கள் அனுமதிக்கப்பட்டவைகளை மாத்திரம் சாப்பிடுபவர்களிடத்தில் மார்க்க ரீதியான குணங்கள் அங்கே எடுபடும் என்பது அல்லாஹ்வுடைய பார்வை. எதை சாப்பிடுறோமோ அதுதானே உணவிலே, அது அப்படி சதையிலே இரத்தத்திலே கலக்கிற போது சில நேரம் அஹ்லாக் என்கிற குணங்களும் அந்த உணவிலே பிரதிபலிக்கும். அதனால் தையிபாத் என்கிற நல்லவைகள் மாத்திரம்தான் ஒரு முஸ்லிம் சாப்பிட அனுமதி இருக்கிறது. பொதுவாக முஃபஸ்ஸிரீன்கள் நாம் சாப்பிடுகிற உணவு வகைகளை மூன்று வகையாக பிரிப்பார்கள். மூன்று வகையான உணவுகள். ஒன்னாவது வகை, இதுல எந்த மனுஷனுக்கும் தலையீடு கிடையாது, எந்த மனிதர்களினுடைய வேலைகளுக்கும் தலையீடு கிடையாது. சில பொருள், உணவுப் பொருள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். உதாரணமாக பழங்கள், பழுத்து கனிந்திருக்கிற பழத்தை உலகத்தில் எங்கு வேணுமானாலும் பழங்களை பழம் சாப்பிடலாம். அதுல யார் போட்டா, யார் வச்சா, காபிரா முஸ்லிமா, அவன் பிஸ்மில்லா சொன்னானா, அவன் என்ன தீனு, அவன் எந்த நிய்யத்து, எதுவும் தேவையில்லை. பழங்கள் அனைத்தும் மனித தலையீடு இல்லாமல் அல்லாஹுவால் தரப்படுபவை. இது ஒன்னாவது வகை.
இரண்டாவது வகை, கொஞ்சம் மனிதர்களின் தலையீடு இருக்கும், இருந்தாலும் அதிலையும் முஸ்லிம் காபிர் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அவ என்ன தீன நிய்யத்தெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. உதாரணமாக ஜெய்தூன், ஜெய்தூனுடைய காய் பழம், அதை எண்ணெயாக மாற்றுவதற்கு மனித வேலை தேவை. உதாரணமாக ஒரு கோதுமை, விதையாக இருக்கிற கோதுமைக்கு வேண்டுமானால் யாரும் அந்த விதையை மாவாக ஆக்குகிற பணியில மனிதர்களுடைய வேலை இருக்கிறது. எனவே ஒரு ஜெய்தூன் பிடியப்பட்டு எண்ணெயாகிற போது, ஒரு கோதுமை அரைக்கப்பட்டு மாவாகிற போது, இந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் மனிதர்களினுடைய செயல்பாடு உள்ள இருக்கு. இதுவும் முழுக்க ஹலால், உலகத்தில் எங்க வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இது யாரு செஞ்சது, இது முஸ்லிமா காபிரா, அவன் பிஸ்மில்லா சொன்னானா, அவன் நிய்யத்து என்ன, எதுவும் பார்க்க வேண்டாம். இந்த ரெண்டு வகைகளும் முழுமையாக ஹலால், நாம் சாப்பிடலாம். மூணாவது வகைதான் அறுக்கப்படக்கூடிய உணவுகள், தபாயஹ் என்று சொல்லுகிறோம். ஒட்டகம், மாடு, ஆடு, இந்த மூன்று வகைகள். இதிலே தான் யார் அறுத்தா என்று பார்க்க வேண்டியது இருக்கிறது, அவன் என்ன நிய்யத்திலே இருந்தான் என்று பார்க்க வேண்டியது இருக்கிறது. அனுமதிக்கப்பட்டது இந்த மூன்றை உண்ணுகிற போது அவைகள் பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டம். இந்த மூன்று வகைகளில் இந்த மூன்றாவது வகைக்கு இப்படி ஒரு கட்டுப்பாடு உண்டு. முன்பொரு முறை ஜும்மாவிலே கூட மாட்டிறைச்சி சம்பந்தமாக பேசுகிற போது சொல்லி இருக்கிறோம், அல்லாஹ் அனுமதித்தவற்றிலெல்லாம் புசிக்க சொல்லி இருக்கிற ஒட்டகம், மாடு, ஆடு இவைகளிலே உள்ளார்த்தம் இருக்கும். அல்லாஹ் விளக்கப்பட்டதிலே மிக அதிகமான அசிங்கங்கள் இருக்கும். நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம், ஹயாத்துல் ஹயவான் என்று சொல்லி உயிரினங்களை பற்றி எழுதப்பட்ட ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். அப்படி ஒரு நூல் அரபியிலும் உருதுவிலும் பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த நூல் ஹயாத்துல் ஹயவான். அதில் அதனுடைய ஆசிரியர் ஒரு செய்தி எழுதுகிறார். பன்றிக்கும் ஒட்டகத்திற்கும் ஒரு இடத்திலே வேறுபடுத்தி காட்டுகிற போது எழுதுவார், பன்றியின் மிக மோசமான ஒரு செயல்பாடு தன் இனத்தை அடுத்தவர்களிடத்திலே கூட்டி தருகிறது. தன்னோடு வாழ்ந்தவர்களை, தன்னோடு பழகியவர்களை, தன்னோடு உறவு கொண்டவர்களையே அடுத்தவர்களுக்கு தாரை வார்த்து தருகிற ஒரு மோசமான பழக்கம் பன்றியிடம் உண்டு. எனவே குணரீதியாகவும் பன்றியினுடைய தாக்கம் எந்த வகையிலும் பாதிக்க கூடாதுங்கிறதுனால நேரடியாக அது விளக்கப்படுகிறது. இதற்கு நேர் மாறாக ஒட்டகம், பிராணிகளில் மிகவும் வெட்க சுபாவம் உள்ளது ஒட்டகம். அது உறவு கொள்ளுவதை, தன் ஜோடியோடு உறவு கொள்ளுவதை உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது.
யாரும் பார்க்காமல் தான் செய்யும் இந்த வேலையை. ஒருவேளை யாராவது பார்த்து விட்டால் அவனை மட்டும் அடிக்க துரத்தும். பொதுவாக ஒட்டகம் மனிதர்களை அடிக்க துரத்துவதில்லை. யாராவது இந்த செயலை பார்த்துவிட்டால், அவர்களுடைய தாம்பத்தியத்தை பார்த்துவிட்டால் உடனடியாக துரத்து அடிக்க ஓடும். கடைசி வரை போராடும். கடைசி வரை அவன் தப்பித்து விட்டால் தான் இறந்து போய்விடும். அதற்கு மேல் அது இருக்காது. இது ஒட்டகத்தினுடைய உச்சகட்டமான அதனிடத்தில் இருக்கிற வெட்க உணர்வு. நாம் இங்கே யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு ஒட்டகம் அனுமதித்ததையும் பன்றி இறைச்சி வேண்டாம் என்று சொன்னதையும், இந்த ரெண்டிற்கு இடையிலே தாற்பயத்தை யோசித்தால், இன்றைக்கு பன்றியை, அது வெள்ளை பன்றியோ கன்று பன்றியோ கருப்பு பன்றியோ உள்நாட்டு பன்றியோ அல்லது வெளிநாடுகள் பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸ்கள்ல வளர்க்கப்பட்ட பன்றியோ, மொத்தத்தில் அதை சாப்பிடுபவர்களிடத்திலேயும் கூட பன்றியின் குணபாடு இருப்பதை பல்வேறு ஐரோப்பிய நாடுகளிலே பார்த்திருக்கிறோம், பார்க்கிறோம் இன்றைக்கும் செய்திகளாக. ஐரோப்பிய நாடுகளில் அப்படி ஒரு குடும்பம் தாம்பத்தியம் போன்றவற்றில எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அவர்கள் அசிங்கத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறோம். அல்லாஹ் அதை ஏன் தடுத்தான் என்பதும் ஒட்டகம் போன்றவற்றை ஏன் அனுமதித்தான் என்பதும் இங்கே சிந்தனைக்குரியது. ஆக இந்த மூன்று வகையான உணவுகளில் மூன்றாவது வகையாக இருக்கக்கூடிய ஒட்டகம், ஆடு, மாடு இவைகள் மாத்திரம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதிக்கப்பட்ட இறைச்சி என்று வருகிற போது இன்னைக்கு தான் இறைச்சிகள்ல ஏராளமான வகைகள் அந்த ஆயத்து இன்னைக்கு ஓதப்பட்டது. சில ஹராம் இருக்கிறது, நேரடி ஹராம், நேரடி ஹராம், பன்றி இறைச்சி மாதிரி என்ன பண்ணாலும் கூடாது. வேடிக்கையாக இதை சொல்லுகிற போது சிரிப்பு வருகிறது. சில காலத்திற்கு முன்னாலே தூய்மையான இஸ்லாத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்று சில பேர் புறப்பட்டு அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு குழப்பங்கள்ல ஒரு குழப்பம் என்ன தெரியுமா? பன்றி இறைச்சி கூடும் என்று அறிவித்து விட்டார்கள். கூடும்னு அறிவிச்சு அது நிறைய சர்ச்சையாகி ஏறத்தாழ ஒரு ரெண்டு வருஷத்திற்கு பின்னால நாங்கள் சொன்னது தவறு, வாபஸ் பெற்றுக் கொள்ளுகிறோம் என்று அறிவித்து விட்டார்கள். தூய்மையான மார்க்கத்தை தருகிறோம் என்ற பெயரில பல்வேறு குழப்பங்கள் வந்ததல்லவா, அதுல இது ஒரு குழப்பம். பன்றி நேரடி ஹராம் எப்படின்னா, ஒருவேளை யாராவது அதை அறுப்பவர் சரியாக இருந்து, அவர் முஸ்லிமாக இருந்து, அவருக்கு கிபிலாவை முன்னோக்கி நின்று, அவர் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி எப்படி அறுத்தாலும் கூடாது, எப்படி அறுத்தாலும் கூடாது. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் அது சம்பந்தமான எல்லாம் வந்தது. மைத்தத், இறந்து போனவைகள் கூடாது, சாப்பிடக்கூடாது இறந்து போனவைகள். ரத்தம் கூடாது, பன்றி இறைச்சி கூடாது, அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லி அறுக்கப்படாதவைகள், அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாம அறுக்கப்பட்டவைகள் அவைகள் அவைகள் கூடாது. மேலிருந்து கீழே விழுந்து செத்தவைகள், வேட்டையாடாமல் கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவைகள், கொம்பு முட்டி இறந்து போனவைகள், இன்னும் வனவிலங்குகள் போய் வாய் வைத்து கடித்து இறந்து போனவைகள், இது எல்லாம் உங்களுக்கு ஹராம். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் அது. இதனுடைய தொடர்ச்சியிலே தான் தையிபாத்துகள் வருகிறது. ஆடு மாடு ஒட்டகம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது.
எவன் தடுத்தாலும் இந்த அனுமதியை நாம் இழக்க வேண்டிய தேவையில்லை. மாடு என்கிற போதே பெரிய சர்ச்சையாக இந்த தேசத்தில் ரொம்ப கேவலமாக இருக்கிறது. உலகத்திலேயே ஒரு கவர்மெண்ட் தன் நாட்டு மக்கள்ல குறிப்பிட்ட உணவை திங்கக்கூடாதுன்னு தடுக்கிற ஒரே தேசம் இந்தியா மட்டும்தான். இந்த நாடு மட்டும்தான். எந்த நாட்டிலையும் ஒரு உணவுப் பொருளை ஒரு கவர்மெண்ட் தடை செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு முட்டாள்தனமாக உலகத்தில் எந்த நாடும் இல்லை, ஆளுவோர்கள் இல்லை. இங்கே மட்டும் தானே மூணும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதியை தடுத்து நிறுத்த உலகத்தில் எந்த அரசியல் சட்டத்திற்கும் அதிகாரத்திற்கும் அதுக்கு அனுமதியே கிடையாது. ஒருவேளை அப்படி இருந்தாலும் நாங்கள் அதற்கு கட்டுப்பட மாட்டோம் என்பதுதான். அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல, குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். அல்லாஹ் அனுமதித்த தய்யிபாத்தி மினர் ரிஸ்க், நல்ல ஹலாலான உணவுகளை இங்கே எவன் தடுப்பவன்? குர்ஆனிலே இருக்கிறது வசனம். குல் மன் ஹர்ரம், எவன் ஹராமாக்குறான் அல்லாஹ் வழங்கிய அனுமதியை, அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை. அப்படியெல்லாம் ஹராமாக தடை செய்ய ஒரு நாட்டினுடைய அதிபருக்கோ ஒரு நீதிமன்றத்திற்கோ எவனுக்கும் இல்லை, அதிகாரம் இல்லை. ஒட்டகம், மாடு, ஆடு, இந்த மூன்றில் எது சிறந்தது அப்படிங்கிறதுல நிறைய நிறைய உலமாக்கள் முதலிடம் ஒட்டகத்திற்கு என்று சொல்லுவார்கள். ஒட்டகத்திற்கு முதலிடம். ஒரு சில பேர், குறிப்பாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஒட்டுமொத்த மதீனாவினுடைய ஃபுகஹாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய மதீனா நகருடைய சட்டமேதைகள்லாம் ஆடு சிறந்தது என்பார்கள். ஒட்டுமொத்தத்தில் ஆடு சிறந்தது என்று அவர்கள் சொல்ல பல்வேறு காரணங்கள். அதுல முதல் காரணம், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து ஆண்டு குர்பானி கொடுக்கிற போது ஆட்டையே கொடுத்தார்கள், கொம்புள்ள ஆட்டை கொடுத்தார்கள். இரண்டாவது காரணம், சுவனத்திலே இருந்து குர்பானிக்கு அன்பளிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்தது ஆடுதான், செம்மறி ஆடு. எனவே அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பி வைத்த பிராணியும் ஆடுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து மதீனாவினுடைய பத்தாண்டு காலம் அறுப்பதற்கு பயன்படுத்தியதும் ஆடுதான். அதே செம்மறி ஆட்டினுடைய பல்வேறு தன்மைகளில் ஒன்று, அதன் மறைவு பகுதியை, அதன் வெட்கப் பகுதியை அல்லாஹ்வே மறைத்து வைத்திருக்கிறார். அல்லாஹுவால் மறைக்கப்பட்ட வெட்கப் பகுதி அதற்கு மட்டும் இருக்கிறது. நாலாவது ஒரு காரணம் கூட மாலிக் மதுஹபை சார்ந்த நூல்களிலே காணப்படுகிறது. ஒட்டகங்களிலே கூட ஏழு பேரை அனுமதித்த இறைவன், மாட்டிலே ஏழு பேரை அனுமதித்த இறைவன் ஆட்டிலே கூட்டாக யாரும் சேருவதை அனுமதிக்கவே இல்லை என்பது போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட ஆடு வயது கடக்காமல் இருந்த ஆடு. ஒரு சில மார்க்க அறிஞர்கள் தங்களுடைய கிதாபுகளில் இப்படியும் எழுதுகிறார்கள், சுவனத்திலே வளர்ந்த ஆட்டை எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்மாயிலுக்கு பதிலாக அறுக்கருக்கு தரல, அந்த ஆடு முதன் முதலாக ஆதமுடைய மக்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டு ஒருவர் ஒருவரை கொலை செய்தார்கள் அல்லவா? இன்றைக்குத்தான் அதுவும் ஓதப்பட்டது. அந்த வரலாற்றில் கொல்லப்படுவதற்கு முன்னால் நம்ம ரெண்டு பேர்த்துல யாரை இறைவன் அங்கீகரிக்கிறான் என்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் ஆட்டை குர்பானியாக வைத்தார்கள். அப்போது ஹாபீல் என்பவர் வைத்த, அதாவது கொலை செய்யப்பட்டவர், அவர் நல்லவர், அவர் வைத்த ஆடு மேலே உயர்த்தப்பட்டது. அந்த உயர்த்தப்பட்ட ஆடுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுக்கிற போது திரும்ப வந்தது. சுவனத்திலே இவ்வளவு காலமும் அது மேய்ந்து கொண்டிருந்தது. இடைப்பட்ட ஆயிரம் ஆண்டு காலங்களில், பல்லாயிரம் ஆண்டு காலங்களில் ஹாபீல் ஆதமுடைய முதல் மகன் உடைய குர்பானி மேலே போனதிலே இருந்து மீண்டும் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே திரும்பி வரும் வரைக்கும் சுவனத்திலே இருந்திருக்கிறது. நமக்கு நன்றாக தெரியும், இஸ்லாமிய அடிப்படை உண்மையும் கூட, சொர்க்கத்திலே வயசாகாது, சொர்க்கத்திலே வயது கூடாது. எத்தனை வருஷம் இருந்தாலும் அவர் இத்தனை வருஷத்துக்காரர் என்று ஆயுள் கூட போவதில்லை. அந்த ஆடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தரப்பட்டது என்று சொல்லுவார்கள். ஆடு சிறந்தது என்று உணவு வகைகளில் காரணத்தை சொல்பவர்கள். மாடு ஒதுக்கப்பட வேண்டியதல்ல, திட்டப்பட வேண்டியதும் அல்ல, யாரினாலும் தடை செய்யப்பட வேண்டியதும் அல்ல. ஒருவேளை மாடு பிடிக்கலன்னா பேசாம இருக்கணும், அவ்வளவுதானே ஒழிய அதை வந்து அசிங்கமாக பேசக்கூடாது. அடுத்தவர்களை நான் சொல்லவில்லை, மாட்டை வணங்குபவர்களும் மாட்டு மூத்திரம் குடிப்பவர்களும் அதை பற்றி நாம் சொல்லவில்லை. நம்ம ஆளுகளே சில பேர் பெருசா என்று கேட்பார்கள். ஏதோ ஒரு வெக்கமா கீழ்த்தரமா சாப்பிடக்கூடாத ஒண்ணு அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி. என்ன உங்க வீட்டுல பெருசெல்லாம் சாப்பிடுவீங்களா? அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான், நீ என்ன பெருசு சிறுசுன்னு சொல்றதுக்கு? மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. பொதுவா அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்டது பட்டதில் ஏளனமான பார்வை கூடாது, ஏளனமான பார்வை கூடாது. அதற்காக இப்ப இது போன்ற நாட்டில் ஏற்படுகிற அந்த மாட்டுக்கறியினுடைய பிரச்சனைகள் எந்த வகையிலும் நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. காரணம், குர்ஆன் அனுமதித்திருக்கிற, ஹதீஸ் அனுமதித்திருக்கிற மிகச்சிறந்த உணவு வகைகளில் மூன்றில் ஒன்றாக கருதப்படுகிற மாட்டினுடைய இறைச்சியில இருக்கக்கூடிய மனித உடலுக்கு தேவையான துத்தநாகம் உலகத்துல எந்திரியும் கிடையாது. அவ்வளவு பெரிய அந்த பி டுவெல் போன்ற வைட்டமின் சக்திகளை கொடுப்பதில் மாட்டுக்கறி தான் முதலிடம். இன்றைக்கும் கூட ஆய்வு. அதை நீங்க தள்ளி வச்சிருக்கிறது ஏதோ பிடிக்காமல் போனதால் இருக்கலாம். ஒருவன் தடை செய்வதற்கு முனைகிற போது அந்த தடையை எந்த பொழுதிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எவனோ என்னமோ தடுத்துட்டு போறான், நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு நாம பாட்டுல போறது, அது அந்த மாடும் அதுவும் சம மாதிரி தெரியுது. எதுவுமே இல்லாம கண்டுக்காம போறது. இதற்காக எடுக்கப்படுகிற போராட்டமோ கூட்டமோ கண்டனமோ குரல்களோ இது எதுவாக இருந்தாலும் சரி, இது சரியத்தினுடைய உரிமை. இதுல கை வைக்க எவனுக்கும் அதிகாரம் இல்லை. இந்த விஷயத்தில் குரல் எடுக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களுக்கு உண்டு.
விருந்தாளிகள் பூமியில இருந்து நிறைய பேர் வீட்டுக்கு வருவார்கள். விருந்தாளிகள் வானத்திலே இருந்து மலக்குகள் விருந்தாளிகளாக வருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல வச்ச உணவு மாட்டை அறுத்து மாட்டுக்கறி பொறிச்சு கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்க மலக்குகளை சாப்பிட சொல்லி. அது எவ்வளவு பெரிய உயர்ந்த விருந்தாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இருந்து இருந்திருந்தால், ஆக விஐபிகள்லாம் விருந்தாளிகளாக வருகிற போது ஒரு உணவு தேர்வு செய்யப்பட்டு அவங்கள பார்த்த உடனே போயிட்டார். ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சபீன் ஃபகர்ரபஹு இலைஹிம் ஃபகால அலா தஅகுலூன். விருந்தாளிகளை பார்த்த இப்ராஹிம் குடும்பத்திற்கு ஓடினார். ஓடி போய் ஒரு கொழுத்த மாட்டை அறுத்து அதனுடைய இறைச்சியை பொறித்து கொண்டு வந்து நேராக அவர்களுக்கு முன்னாலே வைத்து, நீங்கள் சாப்பிட மாட்டீர்களா என்று கேட்டார். அவரை கடைசியில தான் அவர்கள் சாப்பிடாமல் விவரம் சொன்னார்கள், நாங்கள் சாப்பிடுபவர்களே அல்ல, மாட்டுக்கறி சாப்பிடாதவங்கன்னு இல்ல, நாங்கள் பொதுவா சாப்பிடுபவர்களே அல்ல, சாப்பிடுற லிஸ்ட்லயே நாங்க இல்ல, எங்களுக்கு பசி கிடையாது, தூக்கம் கிடையாது என்றெல்லாம் சொல்லி மலக்குகள் என்று சொன்னதற்கு பிறகு அந்த மாட்டினுடைய இறைச்சி அது வீட்டுக்கு விருந்தாகி போனது. ஆக ஒரு ஆக முக்கியமாக எங்களின் இந்த உம்மத்தினுடைய தந்தை என்ற ஸ்தானத்திலே கருதப்படுகிற இப்ராஹிம் விருந்தாளிகளுக்கு கொடுத்த ஒரு உணவை நீ வந்து நாங்கள் தெய்வமாக மதிக்கிறோம், அதனுடைய சிறுநீரை குடிக்கிறோம், அதை தடவுகிறோம், என்ன நம்ம கேவலம். இந்த நாட்டில் ஒரு நீதிபதி தன்னுடைய நீதிபதி இருக்கையில உட்கார்ந்து பேசுறான். என்னன்னு, மாட்டிலே முப்பத்து முக்கோடி தேவர்கள் குடியிருப்பதால் அதை அறுப்பவனுக்கு ஆயுள் தண்டனை தர வேண்டும். இந்த பேசாம அவர் மாடாவே பிறந்திருக்கலாம், ரொம்ப நல்லதாக இருக்கு. அனுமதிக்கப்பட்ட ஒட்டகம், மாடு, ஆடு போன்றவைகள் அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்டவை. எந்த அடிப்படையில் அதை தடுத்து நிறுத்துவதற்கு? ஒரு உணவை தடை செய்கிற ஒரு தேசம் என்கிற கெட்ட பெயர் இந்த நாட்டிற்கு மட்டும் உண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா இந்த உணவு வகைகளில் தய்யிபாத் என்று சொல்லுகிறான். அனுமதிக்கப்பட்ட நல்லவைகளை மாத்திரம் உண்ணுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா காலமெல்லாம் நம்முடைய உணவுகளை தய்யிபுகளாக ஆக்குவானாக.